Kolkataவில் கால்பந்து வீரர் மெஸ்ஸி பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் தெரிகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருக்கிறார். கவியரசன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. Kolkataவினுடைய சால்ட் லேக் மைதானத்துல கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அப்ப அவரை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான ரூபாய் கட்டணம் செலுத்தி டிக்கெட் வாங்கிட்டு ஏராளமான ரசிகர்கள் வந்திருந்தாங்க. ஆனா அவங்களால மெஸ்ஸியை பார்க்க முடியல. அதன் காரணமாக ஆத்திரமடைந்த ரசிகர்கள் வந்து மைதானத்துல வந்து கலவரத்துல ஈடுபட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பொருட்களை வந்து சூறையாடினாங்க, அடிச்சு உடைச்சாங்க. இதற்கு முழுக்க முழுக்க வந்து ஏற்பாட்டாளர்கள் தான் காரணம். அவங்க வந்து ஒழுங்கான திட்டங்களை வகுக்கல, ரசிகர்களை வரவழைச்ச மாதிரி அவங்களுக்கு வந்து மெஸ்ஸியை பாக்குற மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யல. விஐபிகள் மட்டும்தான் வந்து மெஸ்ஸியை பார்த்தாங்க. அவங்க ஃபுல்லா மறைச்சிட்டதுனால ரசிகர்களால மெஸ்ஸியை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லப்பட்டது. இது தொடர்பாக மேற்குவங்க முதலமைச்சர் Mamata Banerjee இது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல வந்து ரசிகர்கள்ட்ட நாங்க வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம், எங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிஜேபி தரப்புலையும் வந்து கடுமையான கண்டனங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டது. ரசிகர்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களை போல வந்து ஏற்பாட்டாளர்கள் வந்து நடத்திருக்காங்கன்னு குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த நிலைமையில காவல்துறை உயரதிகாரிகளும் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு இந்த விஷயம் தொடர்பா பேசியிருந்தாங்க. அப்ப என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இப்ப இதுக்கான டிக்கெட்டுக்கு வசூலிக்கப்பட்ட கட்டணத்தை வந்து திருப்பி கொடுக்கணும்னு நாங்க ரொம்ப கண்டிப்பாக சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்லப்பட்டது. அதே போல இது வந்து முறையான திட்டமிடல் இல்லை, அதுதான் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல ஏற்பாட்டாளர்களை கைது பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய ஆர்கனைசர் அவர் உட்பட 2 பேரை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்ப வந்து நிலைமை வந்து கட்டுக்குள்ள இருக்கிறது, அங்க வேற எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதையும் காவல்துறையினர் வந்து உறுதிப்படுத்திருக்கிறாங்க. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer flat, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.